எல்லோருக்கும் வணக்கங்க. Welcome to Lavanya great information channel. Friends, இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை நீங்கள் முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கொண்டு கொண்டே வரும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நிறைய பேர் வந்து கேட்டுக்கிட்டு இருக்க இ-சேவை ஐடி வந்து எப்போ கிடைக்க போகுதுன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது என்ன சொன்னாங்கன்னா, இ-சேவை ஐடி வந்து சீக்கிரமாகவே ஒன் ஆர் டூ டேஸ்லேயே வந்து கிடச்சிரும், இன்றைக்கி கிடச்சிரும், நாளைக்கு கிடச்சிரும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இ-சேவை ஐடி பற்றி என்ன நியூஸ்ன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அதாவது கலைஞர் மகளிர் உரிமை தொகையில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து புதுசாக பயனாளர்களை சேர்க்க போகிறாங்க. ஸோ அவங்க வந்து காசு எடுக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ப்ராப்ளமாக இருக்குது. ஸோ இப்போ அந்த மாதிரி ப்ராப்ளமாக இருக்கிற டைமில் வந்து இ சேவையில் நம்ம வந்து மேல்முறையீடு பண்ணுறதுக்காகவோ இல்லை காசு எடுக்கிறதுக்காகவோ போகும்போது பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஒரு நாள் ஃபுல்லாகவே அவங்க டைம் வேஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ அதோடைய காரணமாக தான் வந்து பார்த்திங்கன்னா இ-சேவை வந்து இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் வந்து டுவெண்ட்டி இருக்குன்னா ஒரு ஃபிஃப்டீனாக வந்து, அதாவது டுவெண்ட்டி ப்ளஸ் அந்த ஃபிஃப்டீன் வந்து இன்னுமே அதிகரிக்கலாம். அதாவது டுவெண்ட்டி ப்ளஸ் ஃபிஃப்டீன் வந்து ஒரு தேர்ட்டி ஃபைவாக இருந்தால், தேர்ட்டி ஃபைவ் சென்டர்ஸ் வந்து இருந்தால் மகளிருக்கு வந்து ஈஸியாக காசு எடுத்துக்க வந்து உதவியாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான் இந்த இ-சேவை ஐடி வந்து சீக்கிரமாக ரெடி பண்ணுறதா சொல்லிகிட்ருக்காங்க. ஸோ இதன் மூலயமா பார்த்திங்கன்னா வாலண்டியர்ஸ்க்கும் கண்டிப்பாக வேலை வாய்ப்பு இருக்கும். ஏன்னு வந்து பார்த்திங்கன்னா நம்மளும் இ-சேவை ஐடிக்கு வந்து ஓப்பன் பண்ணியிருக்கோம் இல்லையா? ஸோ கூடுதலாக வந்து பார்த்திங்கன்னா இன்னுமே வந்து இ-சேவை ஐடி கிரே இ-சேவை சென்டர் வந்து உருவாக்குறதால நம்மளுக்கு கண்டிப்பாக வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஸோ அதே மோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஐடியும் கிடைக்க வந்து வாய்ப்பு இருக்குது. இதை வந்து பேஸ் பண்ணி தான் எல்லாருமே ஐடி வரப்போகுது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம ஐடிகேல வந்து ஐடி பற்றின இன்ஃபர்மேஷன் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவங்க கவர்மெண்ட் வந்து இவங்களுக்கு ப்ளஷர் கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு ஐடி வந்து க்ரியேட் பண்ணி தர வாய்ப்பு இருக்குது. ஸோ அதோட ப்ராசஸும் வந்து போயிட்டு இருக்குது நம்ம ஐடிகேல வந்து சொன்னாங்க. ஸோ வந்து பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்களுக்கு இ-சேவை ஐடி வந்தால் எவ்வளோ வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அதை வச்சு நீங்கள் என்னெல்லாம் வந்து பிளா பிஸ்னஸ் பிளான் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங்.